அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் சொல்லும் செயலும் ஒன்றே என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: சொல்லும் செயலும் ஒன்றே. சொல்லே வேதமாய் திகழ வேண்டும். உண்மை அற்ற சொல் அவித்தை எனும் மாயையாகும். உண்மை பேச அறியாதவன் மனித விலங்கே. நீதி வழியில் செல்லும் செயலே செயல். அல்லாதன எல்லாம் அறிவீனமே. நாம் வேதங்களை பின்பற்றுவோராய் இல்லாமல் வேதங்களின் பிறப்பிடமாய் இருக்க வேண்டும். பொய் பேச அறியாதவனாய், உண்மையே வாக்காய், நீதியே செயலாய், இவ்விரண்டும் ஒன்றுபடுதலே வாழ்வாய் எவர் செயல்படுகின்றாரோ அவரே மனிதர். இதுவே தெய்வ நெறி. இங்கு பொய் ஒன்றில்லை. மாயை மாயையாய்விடும். சொல்வதைச் செய்வதும் செய்ததை சொல்லவும் வேண்டும். மேற்கண்டவாறு நடப்பவன் மனிதன். ஆணவத்தை இடமாகக் கொண்டு மாயையும், ஆன்மாவை இடமாகக் கொண்டு அருளும் விளங்கும்.
உரியவர்கள் வரும் காலத்து அது தானே விளங்கும். அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை விரும்பியவர்களும் சுத்த சன்மார்க்கத்தில் நடப்பவர்களுமே அதற்கு உரியவர்கள் என அறிக. இதற்கென தனியே இதற்கென தனியே எங்கிருந்தோ வரப்போகிறார்கள் என எதிர்பார்த்திருக்க வேண்டாம். நீங்களே இதற்கு உரியவர் ஆகுங்கள். இந்நிலையை அடைவீர்கள். இதற்குரிய ஆன்மாக்களாகிய நாம் அவத்தை வசப்பட்டு இந்திரிய ஒழுக்கத்திற்கும் கரண ஒழுக்கத்திற்கும் வெகு தொலைவில் கடைபிடிக்காதவர்களாய் இருக்கின்றோம் என்பதை தாங்கள்தான் என்று அறிந்து கொள்ளுங்கள். தாங்கள் சுத்த சன்மார்க்கத்தை நெருங்கி ஒழுக்கம் பெற்று சுகம் அடைவீர்களாக. தங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ள விரும்புபவர்களே சமரச சுத்த சன்மார்க்கத்தையும் அதனால் பெறும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரையும் விரும்புவார்கள். செவிக்கு உணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். ஞானப் பசிக்கு செவியால் உண்ணும் உணவு கிடைக்காத போது அவ்வுணவு கிடைக்கும் வரை உடம்பு தேவை ஆனதால் உடம்பு நிலைக்க சிறிது உணவு அளிக்க வேண்டும். ருசிக்க எனில் பெரிதுணவு அளிக்க நேரும். ஞானப்பசி தீர்ந்தால் ஊன் உடம்பு தேவையில்லை. சுத்த உடம்பு சித்திக்கும். பசி பிணி மூப்பு சாக்காடு அறும். எனவே செவி உணவே உயிர்ப்பசி போக்கும். மெய் அறிவில்லாதவன் பசியறாது பசிக்குப் பசியான உணவு தேடி அல்லல் படுவான். உனது உடம்பு நன்றாயிருக்கும்போதே உண்மையை அறிந்து கொள்.
அறிவுடையார்க்குச் செயலே சொல்லாகும். மற்றவர்க்குச் சொல்லே செயலாகும். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.